இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஆமை. உங்களுக்கு தெரியும், ஆமைகள் பொதுவாக அந்த நீர்நிலைகளுக்கு ஓரமாக மண்ணை தோண்டி முட்டையிட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் அதுலேருந்து முட்டையிலேருந்து பொரிச்சு குஞ்சுகள் வெளியில் வரும். அந்த மாதிரி இது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே வெளியில் வந்த ஒரு சின்ன ஆமை, நன்னீர் வாழ் ஆமை. எப்படி இருக்குது பாருங்கள், அதோட நிறம் பார்க்குறதுக்கே நல்லா பளபளப்பாக அழகாக இருக்குது. வீட்டு பக்கமாக வந்துச்சு. ஸோ இதை கொண்டு வந்து ஒரு ஆற்று ஓரத்தில் விட்டுறலாம் அப்படின்ட்டு. பொதுவாக ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் மக்கள் அந்த ஆமைகள் வீட்டுக்குள்ளே வந்தால் நிறைய பேர் அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி கொண்டு போய் குளத்துல விடுறது, நிறைய பேர் அதோட வீடு உருப்படாதுன்னு சொல்லிட்டு அதை அடித்து கொல்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு முன்னாடி சொல்லி வச்சதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இதெல்லாம் பொய் தான். ஆமை பூந்தா அந்த வீடு உருப்படாமல் போயிடும் அப்படின்றதெல்லாம் சுத்த பொய். வேணால் நம்ம இப்படி சொல்லிக்கலாம், ஆமை பூந்த வீடு உருப்படாதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஆமை ஒரு வீட்டுக்குள்ளே பூந்தா அந்த ஆமை உருப்படாதுன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே பூந்ததுக்கப்புறம் அதான் அடிச்சு கொன்னுடுறாங்களே, மனுஷன் அதை சும்மா விடுறது இல்லைல்ல. அதனால அது ஆமைக்கு தான் ஆபத்தே தவிர மனுஷனுக்கு ஆபத்து இல்லை. ஆமை ஆற்றுலையோ குளத்துலையோ குட்டையிலையோ இருக்கிறது தான் அதுக்கு நல்லது. அது வீட்டுக்குள்ளே பூந்துச்சுன்னா அதுக்கு தான் ஆபத்து, நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அதனால் இதை ஆற்றுலேயே விட்டுறலாம்.
விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுச்சு கரையிலேயே. அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக நகர்ந்து நகர்ந்து திடீர்னு அப்படியே ஓடி போய் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. ஆனால் விழுந்ததுக்கப்புறம் அதால் உள்ளுக்குள்ளே மூழ்கியே இருக்க முடியல. மறுபடியும் மறுபடியும் மிதந்து மேலே தான் வந்துச்சு. பாருங்கள், தண்ணிக்கு அடியில் போயிட்டு நீர் மட்டத்துக்கு அடியில் போக முயற்சி பண்ணுது. ஆனால் மேலே மேலே வந்துச்சு. ஏன்னா அதோட வாய்க்குள்ளே வயிற்றுல இப்போ கொஞ்சம் காற்று இருக்குது. கொஞ்சம் இவ்வளோ நேரம் காற்றுக்குள்ளேயே காற்று மண்டலத்திலே இருந்ததுனால திடீர்னு கொஞ்சம் நேரம் கழித்து போராடிக்கிட்டே இருக்கா. அப்புறம் அதால் தரையில் போய் ரீச் பண்ணி நிற்கவே முடியல. இப்போ அந்த காற்று குமிழ்களை வெளியில் விட்டுருச்சு பாருங்கள். விட்டதுக்கப்புறம் தான் அது லேண்டில் போயிட்டு அப்படியே நின்றுச்சு.